Hi hello welcome to Shabi vlogs. Time வந்து பார்த்திங்கன்னா 12 மணி ஆகுது. நல்லா உச்சி வெயிலில் இருக்குது. என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேவல் வடை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மாதம் ஆன வடை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து குருத்தில் இருக்குது. நிறைய பேர் வந்து குருத்துன்னுவாங்க, குருஜின்னுவாங்க, அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நினச்சி விட்டீங்க, ரெக்கை வால் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே வந்து இது மாதிரி வந்து நினச்சி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ரோ ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெடிசன்ஸ் வந்து எடுப்பாங்க, இதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய சப்ளிமெண்ட்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் நம்மக்கிட்ட வந்து அதெல்லாம் வந்து கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற சேவல் கோழிங்க மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி 100% வந்து எந்த ஒரு நோயுமே இல்லாமல் நான் வந்து கரெக்டாக வந்து கேர் பண்ணி கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுவேன். மோஸ்ட்லி வந்து எதுவுமே வந்து சிக்காகாது. வந்தால் ஆணிக்கால் மட்டும்தான் வரும், அதை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து வராது. இப்படி வந்து பண்ணி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து க்ரோ ஆகும். பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். இப்படி பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வந்து உடம்பு வந்து அதை வந்து சரி பண்ணிக்கும். அதுக்கப்புறமா அது இஷ்டம் போல் வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு எதனா வீடியோஸ் வந்து தேவை அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.